குடும்பத்தில் சில கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டங்கள் வருவதற்கு முன்னாடியே சில அறிகுறிகள் வீட்டுக்குள் காட்டும். என்ன அறிகுறிகள் காட்டும் அப்படின்னா, சில உயிரினங்கள் வீட்டுக்குள்ள வரும். என்னைக்குமே இந்த உயிரினம் வந்ததில்லை, ஆனால் திடீர்னு இந்த விஷ ஐந்துகள் வந்துருச்சே, வீட்டுக்குள்ள என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆனால் அந்த உயிரினங்கள்னால என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே தொடர்ந்து video பாருங்க. ஒரு வீட்டுக்குள்ள பாம்பு திடீர்னு வந்துடும். கிராமத்தில் இருக்காது, காட்டுக்குள்ள இருக்காது. ஆனால் நகரத்தில் வாழும் சில வீட்டுக்குள்ள வந்து பாம்பு திடீர்னு வந்துடும். சரி, பாம்பு உள்ள வருது, அதனால என்ன விளைவுகள் அப்படின்னா, அந்த குடும்பத்தில் வருமான பாதிப்பு வரும். அந்த வீட்டில் வந்து நிறையா வருமானங்கள் வந்து இருக்கும். அந்த வருமானங்கள் ஃபுல்லாக தடைபடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்கூட்டியே தெளிவுபடுத்துறதுக்காக தான் அந்த பாம்புகள் வீட்டுக்குள் வரும். சில வீட்டுக்குள்ள வந்து வௌவால்கள் வந்துடும், சம்மந்தமே இருக்காது. ஏன்னா வௌவால்கள் காட்டுல வாழும், மரங்களே வாழக்கூடியது. அப்படி இருக்கிற வௌவால்கள் திடீர்னு வந்து ஒரு வீட்டுக்குள்ள வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகும், இல்லை வீட்டில் வந்து எங்கேயோ தொங்கிட்டு நின்றோம். அப்படி வௌவால்கள் வீட்டுக்கு வந்தா அந்த வீட்டில் வந்து இருக்கிறவங்களுக்கு மன கஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். மன கஷ்டம் வரப்போகுது, அதனால வந்து முன்கூட்டி நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும். அதே மாதிரி சில வீட்டில் வந்து தவளைகள் வரும். மழை காலமாக இருக்காது, மழை பெஞ்சிருச்சு, தண்ணி தேங்காமல் இருக்குது, ஆனால் வெயில் காலமாக இருக்குது. வெயில் காலத்தில் வந்து ஒரு தவளை வந்து வீட்டுக்குள்ளே தப்பி தப்பி வருது. அப்படி தவளை வந்து சம்மந்தம் இல்லாமல் தவளை வந்தால் அதுக்கான பிரச்சனை என்ன வரப்போகுது அப்படின்னா, உடலில் அந்த வீட்டில் இருக்கிற யாருக்கோ வந்து உடலில் ஒரு நோய் வரப்போகிறது. பெரிய அளவுலையோ இல்லை சிறிய அளவுலையோ நோய் வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காக தான் தவளைகள் வீட்டுக்கு தேடி வரும். சில வீட்டில் வந்து கரையான் புத்து வச்சிரும். கரையான் தெரியும், கரையான் அரிச்சாலே போச்சு. அந்த மாதிரி கரையான்கள் வந்து என்ன ஆகுனாக்கா ஒரு செவத்துலேயோ ஒரு இடத்துலையோ வந்து புத்து கட்டி அந்த வீட்டில் வந்து வர ஆரம்பிச்சிடும். சரி, கரையான் வந்துருச்சு, என்ன செய்யறது அப்படின்னா அது முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வீட்டில் வந்து பணம் வந்து விரயமாக போகுது. பணம் சேமித்து சேமித்து வச்சுருப்பாங்க, சிறு சிறு சேமித்து வச்சுருப்பாங்க. அந்த பணம் வந்து விரயமாக ஏதோ ஒரு வழியில் விரயமாக போகுது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தான் கரையான் வந்து ஒரு வீட்டில் வந்து புத்து கட்டி வரும். சில வீட்டில் வந்து கருங்குழவி வரும். நம்ம வந்து மழை காலத்தில் வந்து சில வண்டுகள்லாம் வர்றது பார்த்துருப்போம். ஆனால் கருங்குழவி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கருங்குழவி ஒரு வீடு தேடி வருது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து தீய விஷயம் எதை நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். தீய விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அந்த வீட்டில் வந்து கருங்குழவி வரும். சில வீட்டில் வந்து பார்த்தா குரங்கு வந்துடும், சம்மந்தமே இருக்காது. இந்த மலை பிரதேசத்தில் ஒரு கோவில் இருக்கிற ஏரியாவில் குரங்கு வருவது இயற்கை. ஏன்னா அங்கே வந்து குரங்கு வந்து நூற்றுக்கணக்கான குரங்குகள் வாழும். அப்படிப்பட்ட இடத்துல வந்து குரங்குகள் வரும். ஆனால் சம்மந்தமே இருக்காது. இந்த ஊரில் வந்து குரங்குகளே கிடையாது அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து திடீர்னு அந்த வீட்டில் குரங்குகள் வந்தால் அந்த வீட்டில் பக்கத்திலேயே எதிரிகள் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். எதிரிகள் உருவாகியிருக்காங்க உங்கள் வீட்டுக்கு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அப்படி பக்கத்துலேயே எதிரிகள் உருவானாதான் அந்த வீட்டுக்கு குரங்கு வருவதை ஒரு சிக்னலாக நம்ம தெரிஞ்சுக்கணும். சில வீட்டில் வந்து மூட்டை பூச்சி வரும். இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து மூட்டை பூச்சின்றதே இல்லை. ஆனால் ஒரு வீட்டில் வந்து மூட்டை பூச்சி அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து தரித்திரம் ஏதோ வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மூட்டை பூச்சியை போய் எங்கேயோ கொண்டு போய் ஒரு தேட்டர்லேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல இருந்து நம்ம உட்காந்து கொண்டு வந்து அந்த வீட்டில் வந்து வளர்க்கும் போது அந்த வீட்டில் வந்து தரித்திரம் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். சில வீட்டில் வந்து தேரைகள் வரும். தேரை வருவது எதற்காக அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ சண்டை வரப்போகுது, குடும்பத்துக்குள்ள சண்டை வரப்போகுது, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வரப்போகுது, அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை போகுது அப்படின்னு சொல்லி குடும்ப உறவுகளுக்குள் சண்டை வரப்போகிறது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெளிவுபடுத்துறது தான் இந்த தேரை வருவது. ஆமை அப்புறம் உடும்பு இருக்கு பார்த்தீங்களா, மலை பிரதேசத்தில் காட்டு வழியில் வரும் இந்த உடும்புலாம். இந்த ஆமை உடும்பெல்லாம் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா அந்த வீட்டை வந்து தீராத கஷ்டம் வரப்போகுது. இந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு வழி இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் அந்த ஆமைகள் இந்த உடும்புகள்லாம் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வரும். அப்புறம் அந்த தேள் இருக்குது பார்த்தீங்களா, தேள், பூரான், இந்த உயிரினங்கள்லாம் வந்து பல வீட்டுக்குள்ளே வரும். அந்த வீட்டுக்குள்ளே வரும்போது என்னன்னாக்கா நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த வீட்டுக்குள் தீய சக்தி ஏதோ இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இந்த பூரான்லாம் வரும். ஒரு வீடு இருக்குது, சுத்தபத்தமாக இருக்குது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்குது. ஆனால் அந்த வீட்டுக்குள்ள ஒரு தேள் இருக்குது, எங்கிட்ட இருந்து பூரான் ஊறி வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே ஏதோ தீய சக்தி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு வழியை பார்க்கணும். தேனி இருக்குது. தேனி வந்து எப்பயுமே மரத்தில் தான் கூடு கட்டி அங்கே தான் தேன் வைக்கும். ஆனால் அந்த தேனி வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து சுற்றுது, இல்லை வீட்டுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து தேன் கூடு வைக்கிறதுக்காக வருது அப்படின்னா அந்த வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருந்தால் தான் அந்த வீட்டில் தேனீகள் உலா வரும். சிவப்பு எறும்புகள் அப்படின்னு இருக்கு. இந்த சிவப்பு எறும்புகள் ஒரு வீட்டில் வந்து அதிகமாக புழங்கிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் தேவையற்ற பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத உங்களை உணர்த்துவதற்காக தான் இந்த சிவப்பு எறும்புகள் வரும். தேவையற்ற பிரச்சனைகள், ஒன்றுமே பிரச்சனை இருக்காது, எதுவுமே இருக்காது, தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அந்த காட்டுறதுக்காக தான் அந்த எறும்புகள் வரும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி வரும், கலர் கலரான பட்டாம்பூச்சிலாம் வரும். நம்மளாம் சின்ன வயசுல வந்து பார்த்து விளாடுவோம், பட்டாம்பூச்சி கலர் கலராக வருதாங்க. ஆனால் அதிலே வந்து கருப்பு பட்டாம்பூச்சி வரக்கூடாதுங்க. இந்த கருப்பு பட்டாம்பூச்சி வீட்டுக்குள்ளே வருவதற்கு என்ன விஷயம் அப்படின்னா, ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது உங்களுக்கு அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க பாருங்களா, அவங்க வந்து ஒரு சமிசை பண்ணுவாங்க. நம்மளுடைய தாத்தா பாட்டி, நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவங்க, அவங்களுடைய ஆத்மாக்கள் என்ன பண்ணும்னா, நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னா அந்த கருப்பு பட்டாம்பூச்சி உருவத்தில் வந்து உணர்த்துவாங்க, நீ ஜாக்கிரதையா இரு அப்படின்னு. அந்த வயசுல நம்ம தெரிஞ்சுக்கணும். சில வீட்டில் வந்து கருப்பு பூனை வரும். பக்கத்து வீட்லேயும் பூனை வளர்க்க மாட்டாங்க, எதிர்த்த வீட்லேயும் வளர்க்க மாட்டாங்க, எங்கேயுமே பூனை வளர்க்க மாட்டாங்க, அந்த ஏரியாவில் யாருமே பூனை வளர்க்க மாட்டாங்க. ஆனால் கருப்பு பூனை நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ஓடும். எப்படி இந்த பூனை எங்கேருந்து வந்துச்சுட்டே தெரியாது, ஆனால் கருப்பு பூனை வந்துட்டு போகும். இந்த கருப்பு பூனை வருவது எதற்காக அப்படின்னா, வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு. எந்த வகையான பிரச்சனையாக இருக்கலாம், உடல் ரீதியாக இருக்கலாம், இல்லை பண ரீதியாக இருக்கலாம், இல்லை மன ரீதியாகவும் இருக்கலாம். ஏதோ ஒன்று அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்துவது தான் இந்த கருப்பு பூனை வீட்டுக்குள்ளே வருவது. அதுக்கடுத்து வந்தால் காகம். காகம் என்ன பண்ணும்னா, ஒரு வீட்டு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு கொத்தும், கீழேயோ தரையிலையோ ஏதோ இடத்துல கொத்தும், இல்லை வந்து வீட்டுக்குள்ளே வந்து கொத்திட்டு போகும், இல்லை வீட்டுக்குள்ளே வந்து எச்சமிட்டுட்டு போகும். இந்த விஷயம்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, அடுத்து ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது, அந்த ஆபத்து வாரதை உணர்த்துவதற்காக தான் இந்த காகங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகுது. இப்படி பல விஷயங்கள், சில உயிரினங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறது, வீட்டுக்குள்ள சம்பந்தமே இருக்காது, வீட்டுக்குள்ள வர்றதுக்கான சம்பந்தமே இல்லாமல் வந்துட்டு போனால் அந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இவைகள் வரும். இதை தெரிஞ்சு நாம் அதை சரி செய்வதற்கு என்ன வழி அப்படின்ட்டு நாம் சரி பண்ணிக்கணும். ஒன்று கடவுள்கிட்ட போய் முறையிடணும், இல்லை மற்ற என்ன விஷயமோ அந்த விஷயத்தில் இதை என்ன சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்து நம்ம சரியான முறையில் அதுக்கான தீர்வை பார்த்து கொள்ள வேண்டும்.